வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு நம்பிக்கை கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். கலங்காதே மனிதா, கலங்காதே மனிதா, கவலையில் கரையாதே. கலங்காதே மனிதா, கவலையில் கரையாதே. வான்நிலவும் வசப்படும், வான்நிலவும் வசப்படும், வானளவு முயற்சிக்கொள். வான்நிலவும் வசப்படும், வானளவு முயற்சிக்கொள். தோல்வி என்பது என்ன? தோல்வி என்பது என்ன? நம்பிக்கை நடத்தும் தேர்வுதானே, நம்பிக்கை நடத்தும் தேர்வுதானே. நாளை என்பது என்ன? நம்பிக்கைதானே. நாளை என்பது என்ன? நம்பிக்கைதானே. இரவும் பகலும் தானே வாழ்க்கை. நம்பிக்கை கொள், நம்பிக்கை கொள். தோல்வி வேரை தேடு, தோல்வி வேரை தேடு. உன் வெற்றி புத்தகத்தை உலகம் புரட்டும், உன் வெற்றி புத்தகத்தை உலகம் புரட்டும். வரலாறு என்பது என்ன? வரலாறு என்பது என்ன? போராடி வாழ்ந்தவர்களின் குறிப்பேடு தானே. வரலாறு என்பது என்ன? போராடி வாழ்ந்தவர்களின் குறிப்பேடு தானே. போராட்டம் இல்லாமல் பூக்கூட பூக்காது, போராட்டம் இல்லாமல் பூக்கூட பூக்காது. மொட்டுகளின் போராட்டத்தின் வெற்றிதானே பூ, மொட்டுகளின் போராட்டத்தின் வெற்றிதானே பூ. அரசனுக்கும் ஆண்டிக்கும் கூட, அரசனுக்கும் ஆண்டிக்கும் கூட கடலளவு தோல்வி கதைகள் உண்டு, கடலளவு தோல்வி கதைகள் உண்டு. மனம் ஒரு மென்பொருள் தானே, மனம் ஒரு மென்பொருள் தானே. எதை எழுதுகிறாயோ அதுவாகவே செயல்படும், எதை எழுதுகிறாயோ அதுவாகவே செயல்படும். நம்பிக்கை கொண்டு முயற்சிக்கொள், நம்பிக்கை கொண்டு முயற்சிக்கொள். தோல்வியில் துவண்டு கிடந்தாலோ, தோல்வியில் துவண்டு கிடந்தாலோ, முயற்சியின்றி முடங்கி கிடந்தாலோ, முயற்சியின்றி முடங்கி கிடந்தாலோ, எறும்பு கூட உன் மீது ஊர்ந்து செல்லும், எறும்பு கூட உன் மீது ஊர்ந்து செல்லும். எழுந்து நின்று பார், தினம் உழைத்துப் பார். எழுந்து நின்று பார், தினம் உழைத்துப் பார். உன் நிழல் கூட போற்றப்படும். எழுந்து நின்று பார், தினம் உழைத்துப் பார், உன் நிழல் கூட போற்றப்படும். போராட்டம் இல்லாத வெற்றி பூமியில் கிடையாது, போராட்டம் இல்லாத வெற்றி பூமியில் கிடையாது. கலங்காதே மனிதா, கவலையில் கரையாதே.
கலங்காதே மனிதா, கவலையில் கரையாதே. வனவாசம்தானே ராமனின் கதைவாசம், வனவாசம்தானே ராமனின் கதைவாசம். போராட்டம் இல்லாமல் தேரோட்டம் இல்லை, போராட்டம் இல்லாமல் தேரோட்டம் இல்லை. கலங்காதே மனிதா, கவலையில் கரையாதே. கலங்காதே மனிதா, கவலையில் கரையாதே. நன்றி.